GRC Jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள்.
இஸ்ரேல் இந்த உலகத்துக்கு வரமா சாபமா?
நான் சில யூதர்கள் கூட நெருக்கமாக வேலையில் இருந்திருக்கேன், ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு விஷயம் வந்து ரொம்ப நோட்டிசபிளாக தெரியும். யார் கூட வேலை செஞ்சாலும் இப்போ ஒரு சின்ன டேபிளை துடைக்கிற வேலையை கொடுத்தா கூட என்னை விட பெஸ்ட்டாக இந்த டேபிளை இன்னொருத்தர் துடைச்சிட முடியாதுங்கிறத ப்ரூவ் பண்ணுற எண்ணம் அவங்க மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நோபல் ப்ரைஸ் நிறையா வாங்கினேன்னு சொல்கிற மாதிரி ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களால எதையுமே மேனுஃபேக்சர் கூட பண்ண முடியாது. They were just traders.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
இவ்வளோ வளர்ச்சி அப்படின்றதே வந்து பலரை பலி கொடுத்து வந்தது தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
USB கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆன்டிவைரஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஏஐயில் நிறைய இனோவேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குற ஒரு சைட்லேயே 6 லட்சம் மக்கள் சாவறதுக்கு அவங்க காரணமாக இருந்திருக்காங்க.
இவ்வளோ அதிகாரம் இதெல்லாம் இருக்கிற சூழல்லையுமே அவங்களோட எதிரிகளை அவங்களால முழுமையாக அழிக்க முடியாததுக்கான காரணம் என்னவா இருக்கு?
இந்த மாதிரியான அட்டாக்ஸ், இப்போ ஹவுதிகள் பண்ண அட்டாக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பண்ணும்போது பப்ளிக் ஒப்பீனியன் வந்து இவங்க ஏன் கொள்கிறாங்க அப்படின்றத யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அமெரிக்கா கிட்டையும் இஸ்ரேல்கிட்டையும் அணுகுண்டு இருக்குது. ஒரு நாளில் இந்த போரை அவங்களால முடிக்க முடியும். ஏன் முடிக்கலைன்னா யார் அணுகுண்டை முதல்ல எடுக்கிறாங்களோ அவங்க சரித்திரத்துலேருந்து வெளில போயிடுவாங்க.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பல்துறை வல்லுநர் மரியாதைக்குரிய Ashok rajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. சக மனிதர்களுக்கு வணக்கம்.
இஸ்ரேலை பற்றி நம்ம பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். அதில் குறிப்பாக பார்க்கும் பொழுது இஸ்ரேலினுடைய பொருளாதாரத்தை நம்ம நிச்சயமாக பேசியே ஆகணும். இஸ்ரேல் வந்து ஆரம்பத்தில் அவங்க நாடு உருவாகும் பொழுது 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து அவங்களுடைய உள்நாட்டு உற்பத்தியாக இருந்தது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 500 பில்லியனை தாண்டி போகுது. இந்த ஒரு டிராஸ்டிக்கான ஒரு வளர்ச்சி எப்படி சாத்தியமானது இஸ்ரேலுக்கு? குறிப்பாக அது ஒரு பாலைவன பகுதியாகவும் இருக்குது. எப்படி இது சாத்தியமாச்சு அவங்களுக்கு?
இந்த பொருளாதார வளர்ச்சி அடையிறதுக்கு அவங்க ரெண்டு யுக்தியை கையாளுறாங்க. ஒன்று வந்து அவங்களோட அதிகார பலம், சக நாடுகளுக்குள்ளே அவங்களுக்கு இருக்க நட்பை பயன்படுத்தி அவங்களோட பொருளாதாரத்தை ரொம்ப அதிகமாக பெருக்கிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்றோடனே ட்ரேட் வார் நடத்துகிறாரு, டேரிஃப் வார் நடத்துகிறாரு. இந்த டேரிஃப் வார் நடத்தும்போது கூட இஸ்ரேல் மேலே பெருசாக டேரிஃப் எதுவும் போடல. இதை மாதிரி அவங்களுக்கு இருக்க நட்பை வந்து தம் பொருளாதாரத்தை பெருக்கிக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை மானிட்டைஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் அவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு செகண்ட் ஆங்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனோவேஷன்ஸை வந்து மானிட்டைஸ் பண்ணுறதுல அவங்க எக்ஸ்பர்ட்ஸ். அவங்கக்கிட்ட பேட்டன் இருக்கும். அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண மாட்டாங்க. பெரிய மேனுஃபேக்சரிங் செக்டார்ஸ்லாம் அங்கே இருக்காது. ஆனால் இனோவேஷன் ஹப்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும். அந்த பேட்டன்ஸை வச்சு உலகத்தில் நீ எங்கே வேணாலும் மேனுஃபேக்சர் பண்ணிக்கோ, ஆனால் எங்கிட்ட தான் அதோடைய ப்ரொப்ரேட்டரி டிசைன் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை மானிட்டைஸ் பண்ணுறதுலேயும் அவங்க எக்ஸ்பர்ட்ஸ். இந்த ரெண்டுத்தையும் ரொம்ப நுணுக்கமாக கையாண்டு அவங்க பொருளாதாரத்தை, இப்போ நீங்கள் சொன்ன நம்பர் வந்து மிகப்பெரிய கேப். ஒருத்தர் $1.5 பில்லியன் 500+ பில்லியன் டாலருக்கு உயர்ந்திருக்காங்க அப்படின்னா அது உண்மையாலுமே வந்து ரொம்ப வியப்புக்குரிய ஒரு விஷயம்.
ஆனால் இன்னொன்று, இப்போ நீங்கள் இனோவேஷன் இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா, இதை ஏன் மற்ற நாடுகளால் பண்ண முடியல, அல்லது மற்ற நாடுகளை வந்து இவங்க தடுக்கிறாங்களா பண்ணாமல் இருக்கிறதுக்கு?
தடுக்கிறாங்களாங்கிறதுக்கு இது வரைக்கும் ரொம்ப சாலிடான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஆனால் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ஓரளவுக்கு புரிதல் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். எதையுமே வந்து ஒரு நீண்ட கால இலக்கோடு பயணிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை வந்து டெசர்ட்டில் பண்ண முடியாது அப்படின்னு டிக்ளேர் பண்ணப்பட்ட ஒரு விஷயத்தை அவங்க செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, வெளிநாடுலேருந்து மண்ணை விலை கொடுத்து வாங்குறாங்க. ரோட்டில் இருக்கிற மண்ணை காசு கொடுத்து வாங்கிட்டு போய் ஆராய்ச்சி பண்ணி அந்த மண்ணில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை கல்டிவேட் பண்ணால், இங்கேருந்து மண்புழுவை எடுத்துகிட்டு போய் அதை மக்க வச்சு உரமாக்கி அங்கே போட்டால் உங்கள் உயிர் பிறக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சி அங்கே அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க. டெசர்ட்டில் அக்ரிகல்ச்சர் பண்ணுறதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் யூனிவர்சிட்டியை தொடங்கி 10 வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு முதலீடும் நேரமும் போட்டுறாங்க. ஒரு தலைமுறையை அதுக்கு விலையாக கொடுக்குறாங்க. அவங்கள படிக்க வச்சு அவங்களுக்கான ஈகோ சிஸ்டமை க்ரியேட் பண்ணி கொடுத்து அதில் பெஸ்ட்டு பிரெயின்ஸை எடுத்துகிட்டு போய் இந்த கண்டுபிடிப்புகளை உருவாக்கி அதுக்கப்புறம் மானிட்டைசேஷன் பண்ணுறாங்க. நம்ம பார்க்குறது அந்த ஃபேக் எண்டில் இவங்க எப்படி இந்த ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். அந்த ரிசல்ட்டுக்கு பின்னாடி அவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருக்க நிறைய கண்டுபிடிப்புகளில் பெஸ்ட்டு கண்டுபிடிப்பை தன் வயப்படுத்தியிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம வேப்ப இலை இருக்குது. இந்த வேப்ப இலையை வந்து நம்ம நம்மாழ்வார் ஐயா யூகேல போய் இதுக்காக ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க, பேட்டன் பண்ணிட்டாங்க. இந்த நீம் ஆயில், நீம் சீட்ஸுக்கு பேட்டன் பண்ணுறாங்க. இதை மாதிரி உலகத்தில் இருக்கிற சிறந்த கண்டுபிடிப்புகள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி அதை தன்வயப்படுத்தி அதை எப்படி மானிட்டைஸ் பண்ணும் அப்படிங்கிற ஆர்ட்டில் அவங்க ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்க.
இல்லை, அவங்க டேலண்ட் அப்படின்றத தாண்டி லாபியும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு இல்லையா?
லாபி தான் அதிகம் டேலண்ட்டை விட. அந்த லாபியை பில்டு பண்ணுறதுக்கு நிறைய ஒர்க் பண்ணி இந்த டேலண்ட்டை கல்டிவேட் பண்ணுறதுக்கு. Talent came just before 40 years. அதுக்கு முன்னாடி அப்படி சொல்ல முடியாது. அது எப்படி வந்துன்னா அதுக்கு 2000 வருஷமான உழைப்பை கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்து தான் வராங்க, திடீர்னு வரல. இன்னொருத்தர் அதை முயற்சி பண்ணால் 200 வருஷத்தில் கூட அச்சீவ் பண்ண முடியலாம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எது பெஸ்ட்டு டேலண்ட்டுங்கிறதுல ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு டேலண்ட்டாக இருக்கிறதுக்கான உழைப்பை கொடுத்து இப்போ ரிசல்ட் அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த மைண்ட் செட் நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இப்போ பொதுவாக நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் is மணி அப்படின்ற ஒரு கான்செப்டை சொல்லுவாங்க. அவங்க இதே மாதிரியான கான்செப்டை ஃபாலோ பண்ணுறாங்களா?
ஓகே, அவங்களுக்கு வந்து வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கும்போதே அம்மா மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் அவங்க கல்ச்சரில் இருக்குது. நான் சில யூதர்கள் கூட நெருக்கமாக வேலையில் இருந்திருக்கேன், ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு விஷயம் வந்து ரொம்ப நோட்டிசபிளாக தெரியும். யார் கூட வேலை செஞ்சாலும் இப்போ ஒரு சின்ன டேபிளை துடைக்கிற வேலையை கொடுத்தா கூட என்னை விட பெஸ்ட்டாக அந்த டேபிளை இன்னொருத்தர் துடைச்சிட முடியாதுங்கிறத ப்ரூவ் பண்ணுற எண்ணம் அவங்க மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே இந்த வேலையில் நான் தான் பெஸ்ட்டு, நான் தான் பெஸ்ட்டுங்கிறத தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தோடு தான் அந்த வேலையும் செய்வாங்க. அதில் ஓரளவுக்கு வெற்றியும் பெறுவாங்க. அது வந்து அவங்களுடைய வலியோடைய ஒரு வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். அடி வாங்கி ஊர் ஊராக போய், ஏன்னா அவங்க they are not innovators. இன்றைக்கி நோபல் பிரைஸ் நிறையா வாங்கினேன்னு சொல்கிற மாதிரி ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களால எதையுமே மேனுஃபேக்சர் கூட பண்ண முடியாது. They were just traders. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளை வாங்கி வச்சு அதில் இடையில இருக்கிற லாபத்தை தான் அவங்க பொருளாதார உயரத்துக்கு வந்து அவங்க பயன்படுத்தினாங்க ஒரு காலத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தன்னை நாலேஜபிள் ஆக்கிக்கிட்டாங்க. அதுக்கான உழைப்பை போட்டு இது இப்படி பண்ணாதான் நம்ம இனம் தப்பிக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உணர்ந்து அதை பண்ணிக்கிட்டாங்க.
ஆனால் ஒரு டேலண்டட் பர்சன் அப்படின்னா வந்து ஒரு போட்டியில் ஜெயிக்கிறது தான் நம்ம ஒரு அளவுகோலாக எடுத்துக்க முடியும்.
போட்டியே வரவிடாமல் ஜெயிக்க.
ஆனால் அவங்க எப்படி அது பண்ணுறாங்க?
ஓகே, ஸோ சின்ன வயசுலேருந்தே அதுக்கு அவங்க கொடுக்குற விலை ரொம்ப அதிகம். இப்போ யார் டேலண்ட்டுன்னு கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு பேருக்கும் சமமான ஒரு சூழ்நிலையை கொடுத்து, சமமான ஒரு காலத்தை கொடுத்து, நீ 10 வருஷம் ரெண்டு பேரும் பயிற்சி எடுங்க, இந்த 10 வருஷ பயிற்சிக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஓடுங்க, இதில் யார் வெற்றியாளர் அப்படிங்கும்போது மட்டும்தான் அது வந்து சமமான ஒரு திறமையின் அளவுகோலாக இருக்கும். அப்படி இங்கே அளவுகோல் இல்லை. அவங்க அதுக்காக கொடுத்த விலையும் நேரமும் காலமும் அது உழைப்பும் ரொம்ப அதிகம். அதை கொடுத்துட்டு இன்றைக்கி வந்துட்டாங்க, அந்த ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ அதை விட இன்னும் ஒரு படி மேலே போய் ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு இன்னொரு எண்ணம் வர வரைக்கும் அது இருக்கும்.
ஆனால் இன்னொன்று, இவ்வளோ வளர்ச்சி அப்படின்றதே வந்து பலரை பலி கொடுத்து வந்தது தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஓகே, ஸோ இப்போ அவங்களோட வளர்ச்சி அப்படின்னு பார்க்கணுன்னா ஒரு தராசில் அவங்க என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க, அவங்க என்னென்னலாம் வந்து பலி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வச்சு பார்த்தா தான் இதில் எது நமக்கு தேவை. USB கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆன்டிவைரஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஏஐயில் நிறைய இனோவேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குற ஒரு சைட்லேயே 6 லட்சம் மக்கள் சாவறதுக்கு அவங்க காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்னு வச்சு பார்க்கும்போது இதில் எது முக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நான் அதை மக்கள்கிட்ட விட்டுறேன். அப்போ நான் வந்து ஒரு இனோவேஷனை கொண்டு வந்ததுனாலேயே நான் வந்து காட்ஃபாதர் ஆகணும் அப்படின்ற கிளைமை வச்சா அது முற்றிலும் மறுக்கக்கூடியது, அதை ஏற்கவே முடியாது. மனித இனத்துக்கு தேவையான கான்ட்ரிபியூஷனை நம்ம பாராட்டுறதை வரவேற்கிற அதே நேரத்தில் மனித இன படுகொலைகளை முற்றிலுமாக எதிர்க்கணும், அதுக்கு எதிராக நம்ம குரல் கொடுக்கணும்.
ஆனால் இப்போது இவ்வளோ பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அந்த பொருளாதார நெருக்கடி அப்படின்றது இவர்களுக்குள்ளே வரவே இல்லையா? குறிப்பாக 2009 வந்து மிகப்பெரிய ஒரு கிரைசிஸ் அமெரிக்காவில் நடந்துச்சு. அப்போ இவர்கள் எல்லாருமே தப்பிச்சிட்டாங்களா இஸ்ரேலியனும்?
இல்லை, இவங்களுக்கு நிறைய பொருளாதார சுணக்க நிலை, நெருக்கடின்னு சொல்ல முடியாது, எக்கனாமிக் கிராஷ் அந்த மாதிரி வந்ததில்லை. நான் india கூட ஒரு 4 நேரங்களில் 2000க்கு அப்புறம் பொருளாதார சுணக்கம் வந்திருக்கு. இந்த 2009 அமெரிக்காவில் லேமன் பிரதர்ஸ்லாம் மூடும் போது இங்கே ஒரு சுணக்கம் வந்தது. 2012லேயும் ஸ்லோ டவுன் வந்தது. 19ல் கோவிட் போது ஒரு பொருளாதார சுணக்கம் வந்தது. இந்த மாதிரி அவங்களுக்கு அவங்களுடைய ஹிஸ்ட்ரியில் நிறைய இருந்திருக்கு. அதில் அவங்க எப்படி சர்வே ஆவாங்கன்னா, அவங்களுக்கு அந்த இன்டர்நேஷ்னல் நெட்ஒர்க்கும் லாபியும் இருக்கிறதுனால எய்ட்ஸ் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். அவங்களுக்கு வர வேண்டிய உதவிகள் நேரத்துக்கு கரெக்டாக வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம ரெண்டு பேர் ஒரு இடத்துல பணியாற்றுறோம்னு வச்சுப்போம். நானும் நீங்களும் ஒரே வேலையை செய்கிறோம், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே சம்பளம், ஆளுக்கு 10,000 ரூபாய் சம்பளம்னு வச்சுப்போம். இப்போ ரெண்டு பேரும் வேலை செஞ்சு முடிச்சோன்னா எனக்கு என்னுடைய 10,000 ரூபாய் வந்துருச்சு, உங்களுக்கு உங்களோட 10,000 ரூபாயும் ஒரு 1 லட்ச ரூபாய் கிஃப்ட்டும் வருது. அப்போ நம்ம ரெண்டு பேரையும் சமநிலையில் வச்சு பார்க்க முடியாதுல்ல. அப்போ அவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்க கிஃப்ட்டும் அவங்களுடைய இன்டர்நேஷ்னல் லாபிஸ்லேருந்து அவங்களுக்கு வர எய்ட்ஸ், அந்த பப்ளிக்லேருந்து கலெக்ட் பண்ணுற நிதி இருக்கு இல்லையா, அந்த திரள் நிதின்றது ரொம்ப அதிகம்.
அதே மாதிரி இப்போது ஒரு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்றதுனால அரசியல் ரீதியாக வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியுமா?
ஓகே, அதிகாரம் வந்து இன்றைக்கி பொருளாதாரத்தை சுற்றி தான் இருக்குது. இந்த பிக் பிரதர் சேர் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ அமெரிக்கா அந்த பிக் பிரதர் சேரில் உட்காந்துருக்காங்க, அந்த சேருக்கு சைனா கம்பீட் பண்ணுறாங்க. அந்த காம்படிஷனோட அளவுகோலாக எது பார்க்கப்படுது அப்படின்னா அவங்களுடைய ஜிடிபி க்ரோத்தும் டெட்டு டு ஜிடிபி ரேஷியோவும் தான் பார்க்கப்படுது. அப்போ சைனா எப்போ அமெரிக்கா கிட்ட நெருங்கி அவங்களோட பொருளாதாரத்தில் வராங்களோ அப்போ தான் அமெரிக்காவுக்கு தனக்கு அடுத்து இந்த பிக் பிரதர் சேரில் உட்கார சைனா வந்துருச்சுங்கிற த்ரெட்டு வருது.
இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டதுனாலேயே இஸ்ரேல் வந்து தான் பொருளாதாரத்தை பெருக்கிக்கிட்டால் தான் தன்னோட அரசியல் பலம் இருக்குன்றதை புரிஞ்சு இதை செஞ்சதாக நான் பார்க்குறேன்.
ஆனால் இன்னொரு கேள்வி இருக்குது. இப்போது இஸ்ரேல் கிட்ட வந்து வெறும் $580 பில்லியன் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனால் உலக அளவில் நம்ம பார்க்கும் பொழுது யூதர்கள் தான் பெரும்பாலும் அவங்க கிட்ட சொத்து இருக்குன்னு. ஆனால் இஸ்ரேலில் மட்டும் இதை பார்க்கும்போது ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுதா, இல்லை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
ஸோ நம்ம யூதர்களை எப்பயுமே பார்க்கும்போது உலக யூதர்கள், இஸ்ரேல யூதர்கள் அப்படின்னு பிரித்து தான் பார்க்கணும். இந்த ஜிடிபி கணக்கு அப்படிங்கிறது இஸ்ரேலுக்குள்ளே இருக்க கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன் தான். இஸ்ரேலுக்குள்ளேருந்து ஈட்டப்பட்ட ஒரு ஆண்டின் பொருளாதார அளவு தான் நீங்கள் சொன்ன அந்த $500 பில்லியன். பட் உலகமெங்கும் இருக்கும் இஸ்ரேலிய வியாபார ரொம்ப பெரிய வியாபார தளங்களை தன் வயப்படுத்தி வச்சிருக்க ஒரு பெரும் முதலாளிகள் கிட்ட இருக்க பணம் வந்து இஸ்ரேலோட ஜிடிபிக்கு இணையாவோ இல்லை அதுக்கு அதிகமாகவோ இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆனால் இப்போ இலான் மஸ்க் அவர்கள்கிட்ட வந்து ஒரு $200 பில்லியன் அப்படின்றாங்க இல்லையா, அதை விட அஸ் அ பிளாக்காக நிறைய பிளாக் மணி நிறைய வச்சிருக்காங்களா யூதர்கள்?
ஓகே, மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே தான் இருக்கும், ஒரு ஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே தான் இருக்கும். பட் என்னென்னா உங்களால் அதை விசிபிளாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி மேலே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், இதை வந்து நம்ம 5 நிலையாக பிரிச்சுக்கலாம். ஒரு நிறுவனம் அப்படின்னீங்கன்னா ABCDE இப்படின்னு 5ஆக பிரிச்சுக்கலாம். இதில் ஈங்கிறது எம்ப்ளாயீஸ், அடித்தட்டில் இருந்து வேலை செய்கிறவங்க, இவங்க தான் 80%. இந்த ஈக்கு மேலே டி, டேரக்டர்ஸ், வைஸ் பிரசிடென்ட்ஸ் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்களெல்லாம் மேனேஜ் பண்ணுற டீம் ஹெட் மாதிரி இருப்பாங்க. இந்த டிக்கு மேலே சி சூட் அப்படின்னு சொல்லுவாங்க, சிஇஓ, சிஐஓ, சிடிஓ இவங்கெல்லாம் இதில் வருவாங்க. இதுக்கு மேலே பி, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ். இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்க்கு பணம் எங்கேருந்து வருது? ஏ கிட்டேருந்து வருது. அந்த ஏ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களால் ஒரு தனிநபரை அடையாளப்படுத்தவே முடியாது. அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்க்கு வர பணம் JP Morgan Chase, Goldman Sachs மாதிரி பெரு நிறுவனங்கள்கிட்டேருந்து முதலீடாக, வேன்கார்டு மாதிரி நிறுவனங்கள்கிட்டேருந்து வரும். அந்த நிறுவனங்களில் பெரும் முதலீடு பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சர்க்கிள் பீப்புள் இருப்பாங்க, ஒரு 1000 பேருக்குள்ளே இருப்பாங்க. அவங்களே பல நிறுவனங்கள்லையும் பல ஃபண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போனா ஒரு 1000 பேர் தான் பல இடங்களில் முதலாளியாக வேறு வேறு விதமாக சிதறி இருக்காங்க. இவங்க தான் முதலாளின்னு அடையாளம் காட்ட முடியாது. ஆனால் இவங்கள மாதிரி ஒரு 1000 பேர் சேர்ந்து எல்லா இடத்துலையும் தான் முதலாளியாக உள்ளே இருப்பாங்க.
ஆனால் இவர்களுக்குள்ள ஒரு முரண்பாடுகளே இது வரைக்கும் வந்தது இல்லையா?
அவங்களுக்குள்ளே இருக்க முரணை வந்து களையிறதுக்குன்னு அவங்க சிஸ்டமேட்டிக்கான மெத்தட்ஸ் வச்சுருக்காங்க. ரிலீஜியன் தான் அவங்க அதுக்கு அந்த யுனைட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஃபோர்ஸாக பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஊரில் எப்படி ஜாதிய கட்டமைப்பு, மத கட்டமைப்பெல்லாம் இருக்கும், அதே மாதிரி அவங்க வந்து அவங்களோட கட்டமைப்பை வலுவாக பயன்படுத்திக்கிறாங்க.
ஒரு தியாக மனப்பான்மையோட இருக்காங்களோ
ட்ரேடு, அவங்க வந்து நெகோசியேஷனில் எக்ஸ்பர்ட்ஸு.
இல்லை? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, ஒருத்தர் ஒரு சம்பாதிக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஜேபி மார்கனுக்கு இவ்வளோ எல்லாம் கொடுப்பாங்கன்னு. இப்போ சம்பாதிக்கிற பணத்தில் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே அங்கே போயிடுதா?
தியாகம் இல்லை, வியாபாரம். அவங்க ஜேபி மார்கன் சேஸ் மூலியமாக முதலீடு பண்ணுறாங்க. ஒரு முதலீடுன்னு போடும்போது என் முதலீடு 3 வருஷத்தில் டபுள் ஆகணும், 5 வருஷத்தில் ட்ரிபிள் ஆகணுங்கிற கோலை செட் பண்ணிட்டு தான் பணத்தையே கொடுக்குறாங்க. இப்போ நிறைய சர்ச்சைகள், இப்போ நம்ம காஃபி டேன்னு ஒரு செயின் இருக்குது, அதோட ஓனர் சித்தார்த் தற்கொலை பண்ணி இறந்து போனார். அவர் தற்கொலை பண்ணி இறந்து போனதுக்கப்புறமா ஒரு இஸ்ரேலை சேர்ந்த ஒரு பெருநிறுவனத்தோட முதலீடு இருந்தது அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இப்போ இது ரெண்டும் தனித்தனி டாட்ஸ் தான். இதை எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறதுன்னு எனக்குமே புரியல. நான் நிறைய அதை யோசிச்சிருக்கேன். அப்போ ஒரு முதலீடை நீங்கள் கொடுக்கும்போது ஒருத்தரை ஃபோர்ஸ் பண்ணி நீ இவ்வளோ கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு கொடுக்கும்போது எல்லாரும் ஓடுறாங்க அந்த கோலை நோக்கி. அந்த ப்ரெஷர் தான் கடைசி ஊழியர் வரைக்கும் வந்து சேருது. அப்போ அந்த 3 வருஷத்தில் டபுள் ஆக்கியே தீரணுங்கிற கோலை அந்த லீடருக்கு கொடுத்துட்றாங்க. அவங்க எப்படியாவது அதை அச்சீவ் பண்ணணும்னு அதுக்கான எல்லா காம்ப்ரமைஸையும் பண்ணுறாங்க. இதை மாதிரி பண்ணி ஒரு வியாபாரம் தான். அவங்களுக்குள்ளே இருக்க உள்முரண்கள் களையப்படும் போது கூட அதில் ஒரு ட்ரேட் டீல் இருக்கும். எனக்கு என்ன லாபம் சொல்லுன்னு சொல்லி ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க. இது செட்டில்மெண்ட்டை வச்சே தான் நகர்ந்து போக முடியும். அங்கே தியாகம் இருக்கிறதா எனக்கு தெரியும்.
ஆனால் உலக பொருளாதாரத்தை கிட்டத்தட்ட இவங்க தான் கட்டுப்படுத்துகிறாங்கன்றதை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் எனி ப்ரைவேட் ஈக்விட்டி ஃபர்ம்ஸ், உலகத்தில் இருக்கிற டாப் 10 ப்ரைவேட் ஈக்விட்டி ஃபர்ம்ஸ்னு போட்டு தேடுங்க. தேடினீங்கன்னா ஒரு லிஸ்ட் வரும். அந்த லிஸ்ட்டில் இருக்கிற கம்பெனிகள்லாம் எங்கேருந்து தொடங்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள்.
ஆனால் இன்னொன்று, இவளோட இன்ஃப்ளூயன்ஸு இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள்கிட்ட டாப், இப்போ அம்பானி, அதானி இந்த மாதிரியான பணக்காரர்கள்கிட்டயுமே அது இருக்கா?
இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்கிறத விட அவங்களோட பார்ட்னர்ஷிப் இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு ரொம்ப ஒரு ஒரு நல்ல யுக்தி ஒன்று இருக்குது. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எங்கெல்லாம் அதிகாரம் இருக்கோ, எங்கெல்லாம் பணம் இருக்கோ, அது யாராக இருந்தாலும் தன் எதிரியோட கிளானில் இருந்தால் கூட அவங்கள தன்வயப்படுத்திப்பாங்க. அது ஒரு ஆச்சரியமான ஸ்கில். அது அவங்களோட பேசி அவங்கள பார்ட்னர் ஆக்கிப்பாங்க. எதிரியாக இருந்தாலும் ஒரு ஆதாயம் இருக்குது அப்படின்னா அவங்கள பார்ட்னராக கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற எந்த பெருமுதலாளி கூடயும் அவங்க பார்ட்னராக தான் இருப்பாங்க.
ஆனால் இவ்வளோ அதிகாரம் இதெல்லாம் இருக்கிற சூழல்லையுமே அவங்களோட எதிரிகளை அவங்களால முழுமையாக அழிக்க முடியாததுக்கான காரணம் என்னவா இருக்கு?
இது ஒரு
ஏன் கேட்குறேன்னா, இப்போ சமீபத்தில் இந்த ஏமன் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்க்கும் பொழுது ஹவுத்திகள் தொடர்ச்சியாக வந்து அந்த அமெரிக்காவினுடையதாக இருக்கட்டும், இல்லை இஸ்ரேல் ஆதரவில் இருக்கக்கூடிய கப்பல்களை தாக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் அவர்கள்கிட்டயுமே அமெரிக்கா இறங்கி வந்து தான் பேச வேண்டியதாக இருக்குது. அவங்களுடைய எதிரிகளை முழுமையாக அழிக்க முடியாத சூழல் இல்லையே.
இப்போ ரெண்டு காரணங்கள் இதுக்கு சொல்லலாம். ஒன்று வந்து கடந்த 10 வருஷமாக சோஷியல் மீடியாவோட ரீச் ரொம்ப அதிகம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்குமே இல்லை. இன்ஃபேக்ட் அரேபியன் கண்ட்ரீஸ்க்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதுக்கு முன்னாடி அவங்களோட வாய்ஸை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி நம்ம இணையதளத்தில் வெகு சீக்கிரமாக இப்போ நம்ம பேசுகிறோம். இதுவே வந்து நம்ம இந்த மாதிரி தான் ரீச் பண்ண முடியுது. இதை ஒரு பெரிய மாஸ் மீடியா மட்டும்தான் கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியா ஹவுஸ் தான் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இந்த குரலை நம்ம கொண்டு போய் சாமானியர்கள்கிட்ட சேர்க்கவும் முடியாது. இது ஒன்று. அப்போ இந்த வாய்ப்பு ஒரு பக்கம் அவங்களுக்கு கிடைச்சதுனால இப்போ அதிகமாக வெளியில் பேசப்படுது, வெளியில் தெரியுது. இதில் இன்னொன்று இருக்குது. என்னென்னா, இப்போ இந்த மாதிரியான அட்டாக்ஸ், இப்போ ஹவுதிகள் பண்ண அட்டாக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பண்ணும்போது பப்ளிக் ஒப்பீனியன் வந்து இவங்க ஏன் கொள்கிறாங்க அப்படின்றத யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பப்ளிக் ஒப்பீனியனுக்கு கொஞ்சம் ஃபியர் இருக்குது. அமெரிக்காக்கிட்டையும் இஸ்ரேல்கிட்டையும் அணுகுண்டு இருக்குது. ஒரு நாளில் இந்த போரை அவங்களால முடிக்க முடியும். ஏன் முடிக்கலைன்னா, யார் அணுகுண்டை முதல்ல எடுக்கிறாங்களோ அவங்க சரித்திரத்துலேருந்து வெளில போயிடுவாங்க. அமெரிக்காவுக்கு இது ரொம்ப நல்லா தெரியும். உலக மக்கள் ஃபுல்லாக அவங்கள வெறுப்பாங்க. நீ தான் இதை அழிச்ச அப்படின்ற ஒரு பழி சொல்லுக்கு ஆளாவாங்க. அப்போ அவங்க இதை தயங்குறாங்க. அப்போ பப்ளிக் ஒப்பீனியனை மீறி அவங்க செஞ்சிட மாட்டாங்க. அதனால தான் நான் நம்ம சென்ற முறை பேசும்போது கூட அதனால தான் சொன்னேன், உங்கள் வாய்ஸை நீங்கள் ரைஸ் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்காக போய் களத்தில் நின்று சண்டை போட வேணாம். குறைஞ்சபட்சம் எங்கேயாவது உங்கள் எதிர்ப்பை நீங்கள் தெரிவிங்க. ஏன்னா எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கப்படுதோ அதை வச்சு தான் அவங்களோட நகர்வுகளே இருக்குது.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இஸ்ரேல் இந்த உலகத்துக்கு வரமா சாபமா?
ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஷின் இது. இருந்தாலும் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக இதுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இஸ்ரேல் வந்து நிறைய கண்டுபிடிப்புகளை கொடுத்துருக்காங்க இந்த உலகத்துக்கு. அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் ரொம்ப அதிகம். இனோவேஷன்ஸ்க்கு நிறைய இன்வெஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி அவங்க நிறைய பலிகளுக்கு காரணமாக இருந்திருக்காங்க. அப்போ அவங்க கொடுத்த பலன்களை விட அவங்க கொடுத்த பதற்றங்கள் அதிகம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அப்போ வந்து மனிதாபிமான அடிப்படையில் நம்ம என்ன வேணாலும் கண்டுபிடிச்சிருக்கலாம். பட் சக மனிதர்களை ஒரு பதட்டத்திலே வச்சிட்ருக்க ஒரு குழுவை வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க, நேசிக்க மாட்டாங்க. ஒரு அமைதியற்ற ஒரு சூழலை வந்து ஒரு 20 நாடுகளுக்கு மத்தியில் தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறதுன்றது ஏற்புடையதே இல்லை. அதனால் வந்து என்னோடய பார்வை வந்து பலனை விட பதற்றம் அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
GRC Jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and post basic BSc.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.